இன்னைக்கு வரை வழக்கு பதிவு செய்யாத காரணம் சொல்லல. ரெண்டாவது விஷயம், ஆதீனத்தின் உடன் இருப்பவர்கள் கூட இருந்து அன்னைக்கு பேட்டி கொடுத்தவங்க நீங்க பாருங்க, அவர்கள் எல்லாம் சனாதன் சன்ஸ்தா என்ற பயங்கரவாத அமைப்போடு தொடர்புடைய நபர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காங்க. இது போல பொய்யான பிரச்சாரத்தை ஒரு இஸ்லாமிய மத குருவோ கிறிஸ்துவ மத குருவோ முற்போக்கு அமைப்பை சேர்ந்தவர்களை பேசியிருந்தால் காவல்துறை சும்மா இருக்குமா? இப்ப ஆதீனம் என்பவர் சட்டத்துக்கு அப்பாற்பட்டதா, சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரான்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். மதுரை காவல்துறையும் தமிழ்நாடு காவல்துறையும் பதில் சொல்லணும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, மதுரை ஆதீனத்திற்கு, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. மதுரை ஆதீனத்துக்கு கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
மதுரை ஆதீனத்தை, மதுரை ஆதீனத்தை கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்,
சில தலைவர்கள் என்ன சொல்றாங்க, சில சாய்த்தவர் என்ன சொன்னாங்கன்னாக்க, இதில் நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்னு பாதுகாப்பு நிற்கிறாங்க.
அவனுக்கு இன்னைக்கு 2 லட்ச ரூபா வாங்கியிருப்பாங்க. உள்ள பாட்டில் வச்சிருப்பேன், பாட்டிலு குட்டி புட்டி எல்லாம் தானே ஆதீன மடத்துக்குள்ள இருக்கு. இவெல்லாம் யார் சொல்ற ஆதீனம் என்னடா கிழிச்சிருக்க நீ ஆதீனத்துக்கு பாதுகாப்பு போற? நீ வந்து உண்மையா ஆதி துறவியா? இரவுல வந்து ஆண் உடை தடித்த பெண்கள் ஆதீன மடத்துக்குள்ள வர்றாங்க. பிடிச்சு காட்டவா நானு? யார் கூட்டு வரேன்? கூட்டு வரேன் தான் உனக்கு பாதுகாப்புக்கு வந்திருக்காங்க.
வெளியேற்று, வெளியேற்று,
ஜிகிலாம் சொல்றதே அவமானம். இது ஒரு தமிழன் நீ சொல்லிக்கிற, என்னை திருமாறன் ஜின்னு போட்டுக்கிற, நீ என்ன தமிழன்? ஏற்றுக்கவே முடியாது. இது வந்து அவர் தமிழகத்தினுடைய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குறாரு.
இதானா? போராட்டம், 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 போராட்டம். முற்றுகை போராட்டம், முற்றுகை போராட்டம், முற்றுகை, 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 முற்றுகை. Aadheenam Madam mutrukai, Aadheenam Madam mutrukai. வெளியேற்று, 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 வெளியேற்று. சங்கி ஆதீனத்தை, சங்கி ஆதீனத்தை, மதவெறி ஆதீனத்தை, மதவெறி ஆதீனத்தை மடத்திலிருந்து வெளியேற்று, மடத்திலிருந்து வெளியேற்று. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். அப்பட்டமாய் பொய் சொல்லி, அப்பட்டமாய் பொய் சொல்லி, மத வன்முறையை தூண்டிய, மத வன்முறையை தூண்டிய மதுரை ஆதீனத்தை, மதுரை ஆதீனத்தை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தாமதமே தயக்கமே, தாமதமே தயக்கமே. தமிழக அரசே தயக்கமே, தமிழக அரசே தயக்கமே. காவல்துறையே தயக்கமே, காவல்துறையே தயக்கமே.
கலவரம் தூண்டுகின்ற,
மத கலவரம் தூண்டுகின்ற
மதுரை ஆதீனத்தை,
மதுரை ஆதீனத்தை பகவதி லட்சுமணனை
பகவதி லட்சுமணனை, கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
மத கலவரம் தூண்டுகின்ற,
மத கலவரம் தூண்டுகின்ற
மதுரை ஆதீனத்தை,
மதுரை ஆதீனத்தை பகவதி லட்சுமணனை
பகவதி லட்சுமணனை, கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
பொய் சொல்லி கலவரம் தூண்டும்,
பொய் சொல்லி கலவரம் தூண்டும், பொய் சொல்லி கலவரம் தூண்டும்.
பொய் சொல்லி கலவரம் தூண்டும், மடாதிபதி என்கிற பெயரில்,
மடாதிபதி என்கிற பெயரில்,
மடாதிபதி என்கிற பெயரில்,
மடாதிபதி என்கிற பெயரில்
பகவதி லட்சுமணனை,
பகவதி லட்சுமணனை
ஆதீனத்தை விட்டு வெளியேறு, பகவதி லட்சுமணனை,
பகவதி லட்சுமணனை
ஆதீன மடத்தை விட்டு வெளியேறு,
ஆதீன மடத்தை விட்டு வெளியேறு.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மத கலவரம் தூண்டுகின்ற,
மத கலவரம் தூண்டுகின்ற
மடாதிபதி லட்சுமணனை,
மடாதிபதி லட்சுமணனை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
முருக பக்தர் என்ற பெயரில்,
முருக பக்தர் என்ற பெயரில்
மத கலவரம் தூண்டுகின்ற,
மத கலவரம் தூண்டுகின்ற
இந்து முன்னணி கும்பலை, மதுரை ஆதீனத்தை,
இந்து முன்னணி கும்பலை மதுரை ஆதீனத்தை
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
இந்து முஸ்லிம் கலவரத்தை,
இந்து முஸ்லிம் கலவரத்தை
உருவாக்க சதி செய்யும்,
உருவாக்க சதி செய்யும்,
உருவாக்க சதி செய்யும்,
உருவாக்க சதி செய்யும்.
மதுரை ஆதீனத்தை வெளியேற்று,
மதுரை ஆதீனத்தை வெளியேற்று.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே.
இந்த அறநிலையத்துறையை, இந்த அறநிலையத்துறையை கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று.
மடத்தை விட்டு வெளியேற்று,
மடத்தை விட்டு வெளியேற்று.
மதுரை ஆதீன மடம் மக்களுக்கு சொந்தம், மக்களுக்கு சொந்தம், RSS, RSS,
மக்களுக்கு சொந்தம். RSS, RSS,
RSS, RSS.
RSS,
இந்த முன்னணியை, இந்த முன்னணியை, உங்களுக்கு சொந்தம் இல்லை, உங்களுக்கு சொந்தம் இல்லை.
இந்த முன்னணியை, இந்த முன்னணியை. வாங்க தலைவா.
சமூக நல்லிணக்கம், பொது அமைதியை, சமூக நல்லிணக்கம், பொது அமைதியை சீர்குலைக்கும் madurai adheenam,
சங்கி ஆதீனம், சங்கி ஆதீனம், தேசிக பரமாச்சாரிய, தேசிய பரமாச்சாரிய, ஆதீன மடத்திலிருந்து, ஆதீன மடத்திலிருந்து வெளியேற்ற வலியுறுத்தி, வெளியேற்ற வலியுறுத்தி முற்றுகை போராட்டம், முற்றுகை போராட்டம்.
மதுரை ஆதீனத்துக்கு எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. RSS அடிவருடி, RSS அடிவருடி, மதுரை ஆதீனத்துக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை,
சீர்குலைக்கும் Madurai Adheenam, Madurai Adheenam, சங்கி ஆதீனம், சங்கி ஆதீனம், தேசிய பரமாச்சாரிய, தேசிய பரமாச்சாரிய, ஆதீன மடத்திலிருந்து, ஆதீன மடத்திலிருந்து வெளியேற்ற வலியுறுத்தி, வெளியேற்ற வலியுறுத்தி, வெளியேற்று, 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 சங்கி ஆதீனத்தை, சங்கி ஆதீனத்தை, மடத்திலிருந்து வெளியேற்று, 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 கைது செய், கைது செய், கைது செய். அது வன்முறையை தூண்டிய, மதுரை ஆதீனத்தை உடனே கைது செய், உடனே கைது செய். கூடாரமா, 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 பயங்கரவாதிகள் கூடாரமா, பயங்கரவாதிகள் கூடாரமா. மதுரை ஆதீனமானோம், மதுரை ஆதீனமானோம், பயங்கரவாதிகள் கூடாரமா, பயங்கரவாதிகள் கூடாரமா. ஒருவரை கொலை செய்த
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய், இந்து முஸ்லிம் கலவரத்தை தூண்ட,
கைது செய், கைது செய். இந்து முஸ்லிம் கலவரத்தை தூண்ட
பொய் பேசி சதி செய்த, madurai adheenam, ஞான சம்பந்த தேசிகரை கைது செய், கைது செய்,
பொய் பேசி சதி செய்த madurai adheenam, ஞான சம்பந்த தேசிகரை கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
திருப்பரங்குன்றத்தில், திருப்பரங்குன்றத்தில் கலவரம் நடத்த திட்டம் தீட்டிய இந்து முன்னணி பிஜேபி கும்பலின் எடுபிடிதான் ஆதீனம், எடுபிடிதான் ஆதீனம், எடுபிடி மீதும் வழக்கு இல்லை.
மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பில் இன்றைய தினம் மதுரை ஆதீன மடத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களது கோரிக்கைகள் இரண்டு. ஒன்று, madurai adheenam தேசிக பரமாச்சாரியை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். ஆதீனம் மடத்திலிருந்து அவரை வெளியேற்றி வேறு ஒரு சரியான நபரை நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த முற்றுகை போராட்டம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த கோரிக்கையை வைக்கிறோம்? மே 2ஆம் தேதி சென்னைக்கு இந்து வைதிக சக்திகளோடு தொடர்பில் இருக்கும் madurai adheenam ஒரு நிகழ்ச்சிக்காக செல்கிற போது எதேச்சையாக நடந்த, இயற்கையாக நடந்த ஒரு விபத்தை பொய் சொல்லி திசை திருப்பி மத கலவரத்தை தூண்டும் விதமாக madurai adheenam அவர்கள் பேசினார். தமிழக அரசின் காவல்துறை CCTV பதிவுகளை வெளியிட்டு அவர் சொன்னது பொய் என்று நேரடியாக அம்பலப்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும், குறிப்பாக மதுரை மாநகர் காவல்துறையிலே ஏராளமான புகார்கள் மதவெறியை தூண்டியதாக madurai adheenam தேசிய பரமாச்சாரி மீது புகார் கொடுக்கப்பட்டது. ஆனால் புகார் கொடுத்து கிட்டத்தட்ட இன்னைக்கு 15 நாளைக்கு மேலாச்சு. இன்னைக்கு வரை காவல்துறை வழக்கே பதிவு செய்யவில்லை. ஏன் வழக்கு பதிவு செய்யலை? இது போல பொய்யான பிரச்சாரத்தை ஒரு இஸ்லாமிய மதகுருவோ கிறிஸ்துவ மதகுருவோ முற்போக்கு அமைப்பை சேர்ந்தவர்களை பேசியிருந்தால் காவல்துறை சும்மா இருக்குமா? அப்ப ஆதீனம் என்பவர் சட்டத்துக்கு அப்பாற்பட்டதா, சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரான்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். மதுரை காவல்துறையும் தமிழ்நாடு காவல்துறையும் பதில் சொல்லணும். அரசியல் சட்டத்தில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் முன் அனைவருக்கும் சம பாதுகாப்பு என்றுதான் இருக்கிறது. இப்ப சராசரி குடிமகனை விட ஆதீனம் எந்த வகையில உயர்ந்தவர்? சட்ட பாதுகாப்பு அவருக்கு எங்க இருக்குது? இந்த கேள்விக்கு தமிழ்நாடு அரசு பதில் சொல்லணும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் madurai Adheenam மடம் திருஞான சம்பந்தரால் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட ஒரு பழமையான மடம். அந்த மடத்திலே இதுவரை இருந்த மடாதிபதிகள் அனைவரும் மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கத்தை பேணி இருக்கிறார்கள். இதற்கு முன்பாக இருந்த அருணகிரிநாதர் அவர்கள், திரு அருணகிரிநாதர் அவர் இந்து நிகழ்ச்சியும் சரி, இஸ்லாமிய நிகழ்ச்சியிலும் சரி, கிறிஸ்துவ நிகழ்ச்சியிலும் சரி, எல்லாவற்றிலும் சென்று கலந்து கொண்டு சமூக நல்லிணக்கத்தை, மதுரையின் அமைதியை, நல்லிணக்கத்தை வளர்த்தெடுப்பவராக இருந்தார். மலேசியாவுக்கு போயிருக்கிறாரு, எல்லா இடங்களையும் சைவத்தையும் தமிழையும் பரப்பி இருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள முற்போக்கு சக்திகள், ஜனநாயக சக்திகள், பெரியாரிய சக்திகள் எல்லோரோடும் இணைந்து பணி செய்தார். அதுதான் மடத்தோட நோக்கம். மடத்தின் நோக்கம் என்பது சைவத்தையும் தமிழையும் மத நல்லிணக்கத்தையும் வளர்ப்பது, அந்த நோக்கத்துக்காகத்தான் இந்த மடம் ஆரம்பிக்கப்பட்டது. அருணகிரிநாதர் அப்படித்தான் இருந்தார். ஆனால் இப்போது வந்திருக்கிற தேசிய பரமாச்சாரி அவர்கள் RSS பின்புலத்திலிருந்து வந்து ஆரம்பம் முதலே மடத்தின் மாண்புக்கு எதிராக, மத நல்லிணக்கத்துக்கு எதிராக, மடம் என்ன நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அதற்கு எதிராக வேலை செய்கிறாருன்றதான் ரொம்ப முக்கியம். ஒரு மடத்திற்கு மக்கள் எல்லாம் ஏராளமான சொத்துக்களை கொடுத்திருக்கிறார்கள், அரசு சொத்துக்களை கொடுத்திருக்குது, பல ஆயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது, ஏராளமான சொத்துக்கள் இருக்குது, பல கோடி வருமானம் வருது. இதையெல்லாம் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கு பயன்படுத்த வேண்டும். அதற்கு மாறாக பயன்படுத்தினால் அந்த மடாதிபதி தகுதியிலிருந்து அவரை இந்து சமய அறநிலையத்துறை நீக்க வேண்டும் என்பதுதான் சட்டம். அந்த சட்டத்தை செயல்படுத்த வேண்டும். எனவே இந்த இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் நாங்கள் முற்போக்கு அமைப்பு எல்லாம் இணைந்து மதுரையில் உள்ள 30க்கு மேலான அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். காவல்துறை இன்னைக்கு வரை வழக்கு பதிவு செய்யாத காரணம் சொல்லல. ரெண்டாவது விஷயம், ஆதீனத்தின் உடன் இருப்பவர்கள் கூட இருந்து அன்னைக்கு பேட்டி கொடுத்தவங்க நீங்க பாருங்க, அவர்கள் எல்லாம் சனாதன் சன்ஸ்தா என்ற பயங்கரவாத அமைப்போடு தொடர்புடைய நபர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காங்க, ஜாதி அமைப்புகளை வச்சு நிகழ்ச்சியில் நடத்துறாங்க. ஆனால் இத்தனையும் தெரிஞ்சும் காவல்துறை ஏன் தூங்குது? அவங்க எதுக்கு இப்ப மதுரைக்கு வந்திருக்காங்க? யாரை கொல்ல மதுரைக்கு வந்திருக்கிறார்கள்? திருப்பரங்குன்றத்தில் இவர்கள் வந்த பிறகுதான் பிரச்சனை வந்து அதிகமாச்சுது. இன்னைக்கு நாங்கள் மட்டும் சொல்லல, இந்து அமைப்புகள் சொல்லியிருக்காங்க. இந்து மக்கள் கட்சி ஆதீனம் சொன்னது பொய்ன்னு சொல்லியிருக்கு. திருமாறன், தென்னிந்திய ஃபார்வர்ட் இவங்கெல்லாம் ஆதீனத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், சனாதன சக்திகள், இந்து மதவரி சக்திகள். இவர்களே ஆதீனம் பொய் சொல்லியிருக்கிறார், அவர் பொய் சொல்லியிருக்கிறார் என்று வெளிப்படையாக சொன்ன பிறகு காவல்துறைக்கு என்ன தயக்கம்? சங்கராச்சாரி கொலை வழக்கில் போன போது கைது செய்தார்கள், பிரேமானந்தாவை கைது செய்தார்கள், பலரையும் கைது செய்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க தமிழ்நாடு அரசு, திமுக அரசு ஏன் அப்பட்டமாக மதவரியை தூண்டிய பிறம்பும் இவர் தேசிய பரமாச்சாரியை வழக்கு கூட பதிவு செய்ய தயங்குறது தான் எங்களுக்கு காரணம் புரியல. பெரியாரின் வழியில் வந்ததாக சொல்லும் அரசு மத நல்லிணக்கத்துக்கு எதிராக பேசுவோர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்குகிறது. அதே போல ஜனநாயக சக்திகள் இங்கே தீவிரமாக போராடும் போது அவர்களை எல்லா பக்கம் போலீஸை நிறுத்தி நெருக்கடி பண்ணி கூட்டம் சேராம ஒடுக்குறாங்க. அதே சமயம் முருக பக்தர்கள் மாநாடு என்ற பெயரிலே ஜூன் 22ஆம் தேதி சனாதன சக்திகள், முருகனுக்கு தொடர்பில்லாத சக்திகள் இந்த வேலையை முன்னெடுத்து மதுரையிலே மத கலவரத்தை தூண்டுக்கான முயற்சியை செய்கிறார்கள். அவர்களுக்கான பந்தலை திறந்து வைத்தவர் இந்த madurai adheenam. அப்ப நீங்க சைவத்தையும் தமிழையும் வளர்க்கறது அப்படின்னா நீங்க வைதிகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்ப நேரடியாக சைவத்துக்கு எதிராக வைதிகத்தை வளர்க்கும் சனாதன சக்திகளுக்கு, மதவெறி சக்திகளுக்கு துணை போகும் இவரை உடனடியாக தமிழக அரசு கைது செய்ய வேண்டும். கைது செய்யாவிட்டால் வரும் 31ஆம் தேதி வரும் முதல்வரிடம் நாங்கள் நேரடியாக சந்தித்து மனு அனுப்புவோம். அதற்கு பிறகு கமிஷனர் அலுவலகம், ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் தீவிரமான போராட்டத்தை நடத்துவோம். இந்த சங்கி ஆதீனத்தை கைது செய்யும் வரை, நீக்கும் வரை மத நல்லிணக்க கூட்டமைப்பின் போராட்டம் ஓயாது ஓயாது.
முற்றுகை போராட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க, என்ன நடந்தது? ஏன்னா பல பேர் அங்கே பாதுகாப்பு நிற்கிற சொல்றாங்க, மடம் முழுக்க பாதுகாப்பு அதிகரிச்சிருக்காங்க.
முற்றுகை போராட்டம் என்பது ஒரு அடையாள போராட்டம். அதாவது இந்த மதுரை மொட்டை ஆதீனம் வந்து ஒரு காவி பெயர், களவாணி பெயன்றதுக்கு மக்கள் மத்தியில் சொல்றதுக்காக தான் இந்த போராட்டம். இன்னைக்கு நல்ல மூர்த்த நாள், இன்னைக்கு வாரத்தில் முதல் நாள் வேற. இருந்தாலும் நம்முடைய Mathanallinakka Koottamaippiனுடைய இந்த முக்கியமான போராட்டத்துக்கு இவ்வளவு பேர் திரண்டிருக்கிறாங்க, அதே வரவேற்கத்தக்கது. இந்த போராட்டம் என்பது நேராக போய் ஆதீனத்தை போய் முற்றுகையிடணும்னு அவசியம் இல்லை. போலீஸ் விடாதுன்னு எங்களுக்கு தெரியும், கைது செய்வாங்கன்னு தெரியும். ஆனால் மக்கள் மத்தியில் அவனை ஒரு அடையாளப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த போராட்டத்தை நடத்திருக்கிறோம். இதே மாதிரி காவி கூட்டத்துடைய ஆதரவாக கொலகாரங்களை ஆதீன மடத்தில் உட்கார வைக்கிறது, சாதி வெறியங்களை உட்கார வைக்கிறது, மத வெறியங்களை உட்கார வைக்கிறது. கடந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து இந்த RSS Hindu முன்னணியெல்லாம் திரண்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பணம் கொடுத்து எல்லா வேலையும் பார்த்துருக்காருன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால் இப்போ என்னன்னு கேட்டால் இந்த முறை அந்த மாதிரி இந்த ஜூன் 22 தான் அறிவிச்சிருக்காங்க. ஆதீன மடத்துலேருந்து நயா பைசா போக முடியாது, ஆதீனமும் வெளியே வர முடியாது.
அது மிரட்டுமா
மிரட்டுறது தான். நீ வந்து இப்போ கடுமையாக வந்து இஸ்லாமிய மக்களை மிரட்டுற, தற்செயலாக நடந்த விபத்து, திட்டமிட்டு நடந்த விபத்து நடந்திருந்தால் நம்ம வந்து ஏற்றுக்கலாம். ஒரு தற்செயலாக நடந்த விபத்தை வந்து ஒரு மிகப்பெரிய விபத்தாக, ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு மத கலவரத்தை தூண்டுற மாதிரியான விபத்தாக நீ கருதும் போது உன்னை வந்து மிரட்டு தான் செய்யணும். மிரட்டல நேரடியாகவே நான்லாம் மிரட்டுவேன். ஆதீன வேலை என்ன? நீ ஆதீன வேலையை தவிர்த்துட்டு எல்லா வேலையும் பண்ற. நீ வந்து உண்மையாக ஆதி துறவியா? இரவுல வந்து ஆண் உடை தடித்த பெண்கள் ஆதீன மடத்துக்குள்ள வர்றாங்க, பிடிச்சு காட்டவா நானு? யார் கூட்டு வரேன்? கூட்டு வரேன் தான் உனக்கு பாதுகாப்புக்கு வந்திருக்காங்க.
இல்ல, சில தலைவர்கள் என்ன சொல்ற, சில சாய் தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னாக்க, இதில் நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்னு பாதுகாப்பு நிற்கிறாங்களே.
அவனுக்கு இன்னைக்கு 2 லட்ச ரூபா வாங்கியிருப்பாங்க, உள்ள பாட்டில் வச்சிருப்பேன், பாட்டிலு குட்டி புட்டி எல்லாம் தானே ஆதீன மடத்துக்குள்ள இருக்கு. இவெல்லாம் யார் சொல்ற? ஆதீனம் என்னடா கிழிச்சிருக்க நீ ஆதீனத்துக்கு பாதுகாப்பு போற? களவாணி போல எங்கேயாவது, அதாவது எங்க இளவு வீட்டு நடந்தா அங்கே போய் பணமா இருக்கிறது, எங்க கல்யாணம் வீடு நடக்குதோ அங்கே போய் மாப்பிள்ளையா இருக்குது. இவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? ஆதீனத்துக்கும் மதுரைக்கு என்னடா சம்பந்தம்? யாரா அந்த பேரோட காசு வாங்கிட்டு? அதாவது இவங்கெல்லாம் ஒரு பொழப்பு மதுரைக்குள்ள ரொம்ப கேவலமா இருக்காங்க. மதுரையில வந்து சில பேர் ஜாதி சங்கத்தை வச்சுக்கிட்டு அவரு அதாவது சாதி தலைவர் படங்களை போட்டுக்கிட்டு இந்த ஆதீனத்துக்கு மாமாவளை பார்க்கறது, ஆதீனத்துக்கு கூட்டி கொடுக்குறது, ஆதீனத்தினடா இவங்களாம் ஒரு ஆள் இன்னைக்கு வந்திருக்க முடியுதானே? எதிர்த்து பார்ப்போம், நாங்கள் விட மாட்டோம், எங்களை ஆதீன மடத்துக்குள்ள விட மாட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீ வந்து நேதாஜி சொல்லிட்டு இருந்தா நான் கிளம்புறோம்னு சொல்லி வந்திருக்கலாம், அவனுக்கு 10 ரூபா கூப்பிட்டு. இப்போ நான்லாம் சொன்னேன்னு வைங்க, நீ வந்து இப்படி வந்து பாருன்னு சொன்னால் அந்த இடத்துக்கே போவேன். அதான் நான் அடையாளம், வீரத்துக்கு அடையாளம். சும்மா அப்புறம் சும்மா ஆதீனத்துக்கு 2 லட்ச ரூபா வாங்குறது, அவனுக்கு கூட்டி கொடுக்குறது, மாமா வேலை பார்க்குறது, இந்த பேர் தான் இருக்காங்க ஆதீன மடத்தில். ஆதீன மடத்தை நான் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கு என்ன சொல்றேன்னா, ஆதீன மடத்தை நீங்கள் வந்து தூய்மைப்படுத்துங்க. ரொம்ப ஆபாசமாக அசிங்கமாக இருக்குது, ஜாதி வெறியங்கள் கூடும் காலி இடமா இருக்குது, காவி இடமா இருக்குது. காலி இடமா காவி இடமா ஆதீன மடம், மாமாக்கள் கூடுற இடமா.
ஜாதி சங்க தலைவர்கள் ஜாதி கலவரத்தை உருவாக்குற இடமா மத கலவரத்தை உருவாக்குற இடமான்றதை இந்து சமய அறநிலையத்துறை முடிவு பண்ணணும். இந்த ஆதீனத்துடைய வரலாறுலாம் எடுத்துட்டோம். கஞ்சனூர்ல என்னென்ன பண்ணா என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தா அப்படின்றது பூரா எங்களுக்கு தெரியும். இப்போயே ஆதீன மடத்துக்குள்ள கஞ்சா உள்ள இருக்கு. ஆதீன மடத்துல வந்து முறைகேடா இப்போ இவங்கெல்லாம் போயிருக்காங்க பாதுகாப்புக்கு ஒரு கடை எங்களுக்கு கொடுங்க, அந்த நிலத்தை உழுதுக்குறோம். ஆதீனத்துக்கு நிறைய சொத்து இருக்கு மதுரையில், கருமாத்தூர், அச்சம்பத்து, விராட்டிபத்து, சக்கா. ஏற்கனவே ஒருத்தன்லாம் இன்னைக்கு போய் உட்காந்துருக்கான் பாருங்க. அவன் தூரிமால் ஒரு இடத்த ஆட்டையை பொருட்கா உட்காந்துருக்கான் போய். தூரிமாலில் ஆதீன இடம் இருக்கு, அது ஆட்டை பொருட்கள் உட்காந்துருக்காங்க. இப்படி களவாணி பே காவி பே சேர்ந்துக்கிட்டு ஆதீனத்திலடா கிழிச்சு போடுவீங்க. இந்த ஆதீன மத கலவரத்தையும் ஜாதி கலவரத்தையும் தூண்டி விடுற மாதிரி அன்னைக்கு கூட்டிட்ட நீயே விட்டுட்டான். மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர்கிட்ட நாங்கள் புகார் கொடுத்து விட்டுட்டாங்க. இனிமேல அந்த மாதிரி எவனா RSS காரன் முருகன் பேரை சொல்லி ஜாதி கலவரத்தை தூண்டுற மாதிரி மத கலவரத்தை தூண்டாரு ஒருவே மதுரையில சேர முடியாது, ஒருவே திரும்ப முடியாது மதுரையை விட்டு. அதனால ஆதீன மடத்துக்கு காவல்துறை நடவடிக்கை கொடுத்துருக்கோம். வாஞ்சிநாதன் தலைமையில புகார் கொடுத்துருக்கோம், நடவடிக்கை எடுங்க. அதனால் நடவடிக்கை எடுக்க வற்புறுத்தி தான் இந்த போராட்டம். முதலமைச்சரையும் சந்திக்கிறதாக Mathanallinakka Koottamaippu முடிவு பண்ணியிருக்கு. அப்படி இல்லைன்னா முற்றுகை போராட்டம் தொடரும். ஆதீனம் வந்து நீ வந்து இந்த ஜாதி சங்கத்தெல்லாம் எல்லாம் உன்கிட்ட பணம் வாங்குவேன், சாப்பிடுவேன், வயிறு வளர்ப்பேன், ஆனா இந்த வேலை உனக்கு வரமாட்டேன், பார்த்துக்க, எச்சரிக்கை.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு காவல்துறையே கைது செய், கைது செய். RSS அடிவருடி.
முற்றுகை போராட்டம் போட்டுருக்காங்க. திருமாறன் ஜியும் வந்து நாங்க ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அது பாருங்க.
திருமாறன்ஜி தன்னை வந்து ஒரு பெரிய தலைவராக நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு தலைவரே கிடையாது. அவன் ஒரு குடிகாரரு.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், ஏன்னா அவருடைய முகநூல் பக்கத்தில் பல்வேறு செய்தியின் வழியாக வந்திருக்குது. அவர் குடிக்கிறது, அந்த காசு வாங்குறது RSSனுடைய பிஜேபியினுடைய கைக்குடியாக இருக்கிறன்றது அம்பலப்பட்ட விஷயம். அவருக்கு வேலை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது தான். இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுல கண்டுக்கிறாம விட்டுட்டாங்களே நம்மளை. இப்போ ஒரு முற்றுகை போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த முற்றுகை போராட்டத்தில் நம்மளையும் கண்டுக்கிறணும். நான் ஒருத்தன் இருக்கேன், RSSக்கு ஆதரவாக இருக்கேன், பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு காட்டணுன்றக்காண்டி திருமாறன்ஜி வந்து ஜிகிலாம் சொல்கிறதே அவமானம். இது ஒரு தமிழன் நீ சொல்லிக்கிற, என்னை திருமாறன் ஜின்னு போட்டுக்கிற, நீ என்ன தமிழன்? ஏற்றுக்கவே முடியாது. இது வந்து அவர் தமிழகத்தினுடைய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குறாரு. குறிப்பாக இப்போ ஒரு மாநாடு கூட நடத்துகிறாரு திருமாறன்ஜி. அவருடைய சாதியினுடைய வெளிப்பாடு அப்படியே தெரியுது. தாழ்த்தப்பட்ட வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீக்குன்றாரு. காலங்காலமாக அடிநிலை இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய உணர்வை புரியாம இந்த சட்டத்தை நீக்கணும் ஒரு மாநாடு போடுறாரு. அந்த அளவுக்கு தைரியம் வந்திருக்கு. அந்த தைரியத்தை நாம அடிச்சு நொறுக்கணும். அந்த அவர் மாதிரி அந்த சாதி வெறியர்களை கைது செய்யணும். இந்த பதட்டத்துக்கு கூட நீ எதுக்கு அறிக்கை விட்டுண்டு போலீஸ் உளவுத்துறை அவர் கண்காணிச்சிருக்கணும், பேசியிருக்கணும், அவரையும் முன்னெச்சரிக்கையாக கைது செஞ்சிருக்கணும். இன்னைக்கு போராட்டம் பண்ண தோழர்கள்லாம் கைது பண்ணுறதுக்கு இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் சுற்றி இருக்கிற மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி இருக்கிற எல்லா வீதியும் அடைக்கப்பட்டிருக்கு. எல்லா வீதியும் அடைக்கப்பட்டு மக்கள் அல்லல் படுறான். ஒரு கோரிக்கையை வச்சு ஒரு போராட்டம் பண்ண போறாங்க. நீங்க சட்ட ரீதியா சொன்னதை ஒரு இடத்துல கூட போறாங்க, கூட்டிட்டு கோஷம் எழுப்ப போறாங்க. அவங்கள உடனே கோஷம் கூட எழுப்ப முடியாம இப்ப கைது பண்ணி வச்சிருக்கீங்க.
RSS அடிவருடி, RSS அடிவருடி, மதுரை ஆதீனத்தை, கைது செய், கைது செய்,
RSS அடிவருடி, RSS அடிவருடி. மதுரை ஆதீனத்தை கைது செய், கைது செய்.
எச்சரிக்கை, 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 மதுரை ஆதீனத்திற்கு, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. மதுரை ஆதீனத்துக்கு கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
கைது.
மதுரை ஆதீனத்தை,
மதுரை ஆதீனத்தை கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்,
காவல்துறையை மண்டியிடாதே, காவல்துறையை மண்டியிடாதே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சங்கி ஆதீனத்தை, சங்கி ஆதீனத்தை உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சங்கி ஆதீனத்தை, சங்கி ஆதீனத்தை உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய். மதவெறி ஆதீனத்தை உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய். தாமதம் ஏன், தயக்கம் ஏன், தாமதம் ஏன், தயக்கம் ஏன்? ஏன் தயக்கம் ஏன்? தாமதம் ஏன், தயக்கம் ஏன்? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். காவல்துறையே பதில் சொல், காவல்துறையே பதில் சொல். பதில் சொல், பதில் சொல். காவல்துறையே பதில் சொல். வெளியேற்று, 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 வெளியேற்று. சங்கி ஆதீனத்தை மடத்திலிருந்து வெளியேற்று, மடத்திலிருந்து வெளியேற்று. சங்கி ஆதீனத்தை, சங்கி ஆதீனத்தை மடத்திலிருந்து வெளியேற்று, மடத்திலிருந்து வெளியேற்று. போராட்டம், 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 போராட்டம்.